கவினோட மரணமே கடைசி இந்த சாதியை திமிர் சாதியை ஆணவம் அதுக்காக செய்யப்படுகிற குலைங்கிறது இதோட இந்த நிலத்தில் முற்று பெறும் மழை சாதி பார்த்து பெய்யலையே அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் நிலமும் யாரையும் பாகுபாக்கலையே நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காத நான் நிலம் சொல்ல பூமி சொல்கிற நீ ஏன் சொல்கிற இவன் என்ன தெரியுமா இந்த வீட்டில் ஒரு கொலை சாதிக்கு அந்த வீட்டில் ஒரு கொலை அப்படின்னா அங்கே இந்த நிலத்துக்கு ஒரு சின்ன இடைவெளி தானே இவ்வளவு மாறுதல் ஏன் வருது இந்த நில நான் சாப்பிடுறேன் இந்த நில ஒரே காற்று ஒரே தண்ணீர் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள் இதுல என்ன இவ்வளவு பகை உயிரை மாய்க்கிற பகை எப்படி வருது இதுல அது செய்யாதுங்க அது அது செய்யாதுங்க அது செய்யாதுங்க இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க இங்க சட்டம் கொலை செஞ்சிருக்குங்க திருப்பணத்துல அஜித்த கொலை செஞ்சது எது சட்டம் ஏன் இவ்வளவு பேர் வரல ஏன் விளை போற இது வாக்கு ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னா அரசு துடிக்குது அதுக்காக விளை வேலை செய்யுன்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன நான் நான் கேட்குறேன் நான் நான் ஒண்ணுல என்னதுல தாழ்ந்துட்டேன் ஏய் மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன் ஒன்றும் ஒன்னே மாதிரிதான் எனக்கு ரத்தம் ஓடுது அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன் நீ உயர்ந்துட்ட சொல்லு எது செத்தாலும் சாகலாம் என் சாதி செத்தரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான என்ன அது எவ்வளோ பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கிடுங்கிறத நீங்கள் யோசிக்கணும் அது அவரோட கருத்து நாங்கள் நாங்கள் என்ன பட்டியல் அடைஞ்சதுக்கு ஆடாமட மான தமிழ் மக்கள் எங்களையும் பட்டியல் வைக்கிற என்னை என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு நீ யார் முதல்ல நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா என்னைக்கு என்னையிலிருந்து என்னை தாழ்த்தின வரலாற்றில் எனக்கு தெரியுது என்னையிலிருந்து என்னை தாழ்த்தினேன் சிபிஐ விசாரணை எனக்கு உடன்பாடு இல்லை குற்றம் என்ன நடந்திருக்குன்னு என்ன தான் தம்பி அது மாதிரி விசாரணைகள் தேவை எல்லாமே என்ன நடந்திருக்கு எதனால் நடந்திருக்கு வெளிப்படையா தெரிஞ்சதுன்னா நடவடிக்கை தான் தேவை அது சிபிஐனா அது நகர்த்தி கடத்தி விடுறது அது காலங்காலமாக தான் இருக்கு இங்கே வந்து கொலை செய்தவர் இறந்தவர் எல்லாரையும் விட எல்லாருமே வந்து அவமானப்பட்டு வைக்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய ஒரு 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 செயல்தான் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சமூகம் ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அன்பை கொலை செய்கிறதுங்கிறது எப்படி கொள்ள வேண்டியது சாதியே தான் சாதியை உணர்ச்சியை தான் நீங்கள் கொலை செய்யணும் அதுக்காக மானுடனி மனிதனை சக மனிதனை கொல்றதுங்கிறது ஒரு உலகத்தில் இது மாதிரி கொடுஞ்செயில் எங்கே நடக்கும் உலகத்துக்கு அறிவியல் நாகரிகம் பண்பாடு வாழ்க்கை முறை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் இந்த தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறதை எப்படி சைத்துக்கிறது சொல்லுங்கள் ரொம்ப வழியாக இருக்குது அந்த அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவள் கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில் இருக்கு சொல்லுங்க ஒரு முற்று வைக்கணும் இது தொடக்கத்தில் எங்கோ ஒரு இடத்துல நடக்கும்போதே அதை முற்று வச்சிருந்துருக்கணும் இளவரசன் திவ்யா அது முடியும்னா இல்லை அப்புறம் யுவராஜனாக அது முடியும்னா இல்லை இதுனா தொடர்ந்துக்கிட்டே இருக்கே அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு இது இன்னும் எத்தனை இதுனா ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசி கவினோட மரணமே கடைசி இந்த சாதியை திமிர் சாதியை ஆணவம் அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்தில் முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும் அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ளே ஒரு தலைமுறை பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் பெருமை அங்கே ஒன்றே எதுக்கு வைக்கிற நீ சாதி மதத்துக்குள்ளவே எதுக்கு பெருமையை வைக்கிற எதுக்கு ஒரு இதை அத்திமுறை வைக்கிற அதுதான் பிரச்சனை இங்கே அப்போ கல்வி ஒன்றையும் போதிக்கல வாழ்க்கை நெறியை ஒழுக்கத்தை மானுட நேயத்தை எல்லா உயிர்களையும் நேச்சு வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டமாக அது சக மனிதனை சாகடிக்கிறது வெட்டுறது குத்துறது அதுவும் பாருங்க சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையை அருவாளோட போய் சாதி வன்மத்தில் வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த சாதியை வன்மம் நஞ்சு எப்படி எப்படி ஊறுச்சு எப்படி உண்டப்பட்டுச்சு அமைப்பே தப்பா இருக்குது அதுதான் இங்க பிரச்சனை சாதி சார்ந்து குளம் சாதி சார்ந்து கிணறு சாதி சார்ந்து சுடுகாடு போனத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம் இதையெல்லாம் ஒழிச்சான் ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது ஒழிச்சான் இந்த மாதிரியா இருந்தது எங்கள் நாட்டில் என் தலைவன் கட்டி தமிழ் இடத்துல ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா உறங்கினான் இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியாக இருக்குது மழை சாதி பார்த்து பெய்யலையே அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் நிலம யாரையும் பாகுபாக்கலையே நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காத நான் நிலம் சொல்ல பூமி சொல்கிற நீ ஏன் சொல்கிற இந்த சாமியை இவன் கும்பட வரக்கூடாது இந்த குளத்தில் இறங்கக்கூடாது செத்தாலும் தமிழனுக்கு சாகி போகாதுன்னா இந்த சமூகத்தை ஒன்றுமே செய்ய முடியாது ரொம்ப கடினம் அது வந்து அதிகம் அதிகம் வந்து இப்போ நீங்க நான் நான் ராமநாத சிவகங்கைக்காரன் எங்க ஊர்ல எல்லாம் இவ்வளவு கிடையாது தம்பி தான் இருக்கான் நான் என்னை கூட்டிட்டு போவான் தெருவில் கூட்டிட்டு போகும்போது நான் ஈழத்திலையும் போயிருக்கேன் இங்கேயும் போறேன் அங்கே போகும்போது இந்த வீட்டில் ஒரு மாவீரர் அதை நாட்டுக்காக விடுதலைக்கு போராடி இந்த வீட்டுல ஒரு மாவீரர் இங்கே ஒரு ரெண்டு மாவீரர் நாட்டுக்காக போராடி என்ன தெரியுமா இந்த இருக்காங்க ஒரு கொலை சாதிக்கு அந்த வீட்டுல ஒரு கொலை அப்படின்னா அங்கே இந்த நிலத்துக்கு ஒரு சின்ன இடைவெளி தானே இவ்வளவு மாறுதல் ஏன் வருது ஏன் வருது கொடுமையா இருக்கு நீங்க இந்த நிலத்துலதான் இந்த தமிழ்நாட்டுல இந்த நிலத்துலதான் திருநெல்வேலி இந்த மாவட்டத்துல தான் அதிகமா இந்த மோதல்கள் நல்லது இதைத்தான் தன் இனப்பகைங்கிறாரு காப்பா அரவணன் வந்து ஐயா வருந்தி தன் இனப்பகையாலே தாழ்ந்து விழுந்த சமூகம் ஒரே வரப்பு இது உங்க வயல் இது என் வயல் இந்த நெல்ல நான் இந்த நெல்ல ஒரே காற்று ஒரே தண்ணீர் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள் இதுல என்ன இவ்வளவு பகை உயிரை மாய்க்கிற வகையா எப்படி வருது இதுல அது செய்யாதுங்க அது செய்யாதுங்க அது செய்யாதுங்க இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க இங்க சட்டம் கொலை செஞ்சுருங்க திருப்பணத்துல அஜித்த கொலை செஞ்சது எது சட்டம் ஏன் இவ்வளவு பேர் வரல ஏன் இவ்வளவு வரல இது வாக்கு ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னா அரசு துடிக்குது அதுக்காக வேலை செய்யுது ரெண்டு பக்கம் அப்ப நீ நீங்க இதுல போய் இதுல போய் நீங்க வாக்கை பாக்க கூடாது நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தால் நடக்கும் நினைக்கிறீங்களா ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க அதோட முடிஞ்சு அவன் சான்றிதழ் அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது அவனுக்கு குடும்பட்ட கிடையாது வாக்காள உரிமை கிடையாது மொத்தமாக அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாது சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க தொடுவான் நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டா நீ நீ தொடுவ இந்த தலைமுறையில் வந்து பாருங்க அவன் ஆயிரம் கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னா ஒன்றும் பண்ண முடியாது சமூக வலைதளங்களின் தொடர்ச்சி ஒவ்வொரு அம்பேத்கரும் எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன

அது அந்த மாதிரி வருகிறது கடும் நடவடிக்கையில் இருக்கணும் இந்த மாதிரி இருந்தால் தூக்கி உள்ளே போடுவான் போட்டால் வெளியில் வர வேண்டியது முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கைகள் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்கினாலே ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அது இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமர் இவ்வளவு முன்னவர்கள் அறிஞர்கள் ஞானிகள் சித்தர்கள் யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள அருவாவை பைக்குட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியும் இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு வன்புணர்வு பத்து வயசு பிள்ளையை வன்புணர்வு பண்ணி கொள்வது ஆறு வயசு பிள்ளையை கொள்றது இதே மாதிரி கொலைகள் நாடங்களும் நடக்குது இப்போ இந்த இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால இந்த இதில் நின்றுட்டு அந்த மரணத்தில் நிறைய இடத்துல நடக்குது அது இல்லை அது கவனமே இல்லை அது வந்து அது எங்கே அது கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்க சாலையில் மட்டும் நடந்த கொலைகள் எப்படி வெட்ட வெளியில் வெளியில் நடந்து போகிறதில்ல நீங்கள் இப்போ இப்போ வீட்டுக்கு போகும்போது உயிரோட போவீங்கன்னு உறுதி உங்களால் தர முடியுமா அப்படி இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும் சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவார் நிலத்துக்கு போயிட்டு இப்போ இந்த பிள்ளை எப்படி போனா எப்படி போனா உன்னை கொல்ல போகிற வேணா கூட்டிகிட்டு போனேன் எப்படி போனா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியல எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நாடா மாறிட்டது நாடா சுடுகாடானே தெரியல எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டுப்பாடு அதெல்லாம் எங்க இருக்கு இதெல்லாம் இதெல்லாம் பாவச் செயல்னு படிப்பிச்சான் நீதி போதனைன்னு மாறல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இருந்தது கல்வியில் இப்ப எங்க அதுக்கு இருக்கு பொய் சொல்றது கலவு செய்வது கொலை செய்வது இதெல்லாம் குற்றம் இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சது கல்வி அப்படி இருந்துச்சு இப்ப எங்க இருக்குது அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது சொல்ல முடியாது அது வந்து நமக்கு ஒரு ரத்தம் பதறது துடிக்குது நம்ம நமக்கு இது சகிக்க முடியல உறக்க வர மாட்டேது என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு அதாவது அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும் சட்டம் சட்டம் இருக்கு நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கணும் அப்ப நீங்க என்ன சொல்லி வந்தீங்க நீங்க உங்க கட்சியெல்லாம் ஆரம்பி திமுக இதெல்லாம் ஆரம்பிச்சு வரும்போது அதிகாரத்துக்கு வந்து என்ன சொன்னீங்க சாதிய ஏற்ற அற்ற தீண்டாமை கொடுமைகள் அற்ற சமதர்ம சமூகம் அப்படிதானே சொன்னீங்க சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம் நீங்க எங்க அறுபது ஆண்டு ஆயிடுச்சு எங்க ஊர்ல சாவு விழுயுது சாதி சாவு குலசை சாதிய எண்ணத்தை குலசை சாதிய சிந்தனையை கொலைசை சாதிக்காக அந்ததுக்காக சாதிக்கு சா சாதிக்காக ச சகமனிதனை சாகடிக்க கூடாதுல்ல அப்படி என்னை கொண்டு நீ சாதி மயிர காப்பாற்றி என்ன பண்ண போற சரி என்ன காப்பாற்றிட்டா என்ன பண்ண போறேன்னு சொல்லு இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழி பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டு இதனால் வீழ்த்தப்பட்டது தான் எது செத்தாலும் சரி சாதி செத்துறக்கூடாது மதம் செத்துறக்கூடாதுங்கிற எண்ணம் ஓட்டம் தான் இது காரணம் நீங்கள் மொழி செத்துருச்சு நச்சு ஆலைகளெல்லாம் நிலமங்கு நிறுவிட்டான் நீரை உறிஞ்சி விற்கிறான் காற்று சுவாசிக்க இல்லை சாப்பிட நஞ்சில்லாத உணவு இல்ல படித்தா வேலை இல்லை படிக்க கல்வி இல்லை காசு கட்டி படிக்கணும் மீள முடியாத ஏழ்மை வறுமை எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது சாதி இருந்தால் போதும் எது செத்தாலும் சாகலாம் என் சாதி செத்தரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான என்ன அது எவ்வளவு பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கிடுங்குறத நீங்க யோசிக்கணும் அதுதான் இங்க பிரச்சனை எத்தனை கட்சி சாதிக்கு சாதிக்குன்னு தோன்றிருச்சு அது சாதிச்சது என்னன்னு சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க இப்ப பீகார் எங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போகிறான் அதுக்கு இந்த கட்சியெல்லாம் நின்று போராடுமா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் இந்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பான் அவன்ட்டு அதிகாரம் போகும் நான் அடித்து விரட்டப்படுவேன் அடிமையாக ஓடுவேன் நிலமற்ற கூலியாக மாறுவேன் அப்புறம் அதை பற்றி உனக்கு கவலைப்படுவேன் நீ வருவியா சொல்லுங்கள் மூவாயிரத்து ஐநூறு வேலைக்கு பதினூணு லட்சம் பேர் வேலை எழுதுனா வே தேர்வு எழுதுனா இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கேன்னு கவலைப்பட்டு போராடுமா அது சொல்லுங்கள் கடலுக்குள்ளே மீத்தேன் எடுக்க போகிறான் அதுக்கு போராடுமா

அது அவரோட கருத்து நாங்கள் நாங்கள் என்ன பட்டியல் அடைச்சதுக்கு ஆடாம ஆடா மான தமிழ் மக்கள் எங்களையும் என் பட்டியல் வைக்கிற என்னை என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு நீ யார் முதல்ல நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா என்னைக்கு இருந்து என்னை தாழ்த்தின வரலாற்றில் எனக்கு தெரியுது இருந்து என்னை தாழ்த்தின தமிழன் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததினாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிற புரட்சி பவலர் என் மக்கள் தான் கேட்குறேன் என்னை வெளியே வெளியிட விடுறான் அப்படின்னு எனக்கு சலுகை வேணாம்டா பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்டேன் என்ன பண்ணிட்டா நீ எனக்கு சலுகைன்ற சலுகை தானே எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற எனக்கு உரிமையை கொடு எனக்கு வேண்டியது சலுகை அல்ல எனக்கு வேண்டியது உரிமை சலுகைங்கிறத அடிமை சிந்தனை உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை எனக்கு எந்த பக்கம் நிக்க எந்த பக்கம் நிக்க பட்டியலின் அடையாளத்தை அடிக்கிறதுங்கிறது யாரு கேட்க அது தமிழக முதல்வர் செய்ய முடியும் பட்டியலிருந்து நீங்கள் இந்த சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கின்னு கொடுக்குறேன் நீங்கள் எங்களை வெளியேற்றி விட முடியாதா பட்டியலிருந்து வெளியேற்ற முடியாதா மத்திய அரசுக்கு சரி மத்திய அரசுக்கிட்டே இருக்குது நீங்கள் பரிந்துரைங்க நீங்கள் சொன்னாதான் கேட்குது இல்லை இடி ரைடு வரும்போது நீங்கள் போய் சொன்னால் அந்த ரைடு நின்றுத எத்தனை காலம் ஆட்சியில் இருந்தீங்க எத்தனை நாள் ஆண்டுகள் இது கோரிக்கை எங்களை எங்களை வெளியேற்று எனக்கு எவ்வளோ வருது பதினெட்டு விழுக்காடு இருந்துச்சு மூணு எடுத்து அருந்த கொடுத்துட்டீங்க சரி இப்போ எனக்கு பதினஞ்சு இருக்குது பதினஞ்சில் எஸ்சி எஸ்டின்னு இருக்குது பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்கள் இதில் பிரி என்னுடைய எண்ணெய் எண்ணு தேவேந்திரர் நாங்கள் எவ்வளவு அதுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அதை பிரித்து கொடு பிசி எம்பிசி எம்பிசியில் வச்சு கொடுத்துரு எவ்வளோதானே என்ன உங்களுக்கு அதில் கொடுத்தா எனக்கு வேணா அப்புறம் எனக்கு உரியதை கொடு எனக்கு உரியதை கொடு எல்லாரையும் எண்ணு வன்னியர் எவ்வளவு எவ்வளவு எண்ணு இங்கே எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவரில் கல்லர் மரவர் அகமுடைய எவ்வளவு கோணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு உடையார் எவ்வளவு பிள்ளை முதலியார் எவ்வளவு முத்தரையர் எவ்வளவு எண்ணி அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பக்கூடும் இதுதான் அம்பேத்கர் சொல்றார் உரிய பங்குங்கிறார் நீ சம பங்கு சம பங்குங்கிற நாடகத்தை அங்க நிப்பாட்டு உரிய பங்குத்தா ஆடா நீ மாளிகையில் இருப்ப நம் பள்ளத்துக்குள்ள கீழே தாழ்வு குடிசை கட்டி வாழ்வேன் ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லு நீ பல நூறு ஆண்டா உனக்கு கல்வி மறுக்கப்படலை நீ படிச்சுக்கிட்டு இருக்க நான் இந்த தான் பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு பேரும் என்ன உடனே சம பங்க உரிய பங்குதா அதான் அவர் கருத்து அத அவர் அவர் வேணா அவர் பட்டியலிருந்து வெளியேத்த வேணாம்னு கூட போராடிட்டோம் நான் வெளியேற்ற சொல்லி போராடுவேன் மக்கள் யாரு கூட நிக்கிறாங்கன்னு நாளைக்கு பாப்பீங்கல்ல